நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி ஜோதிட ராசி பலனுக்குள் நுழைகிறேன். விநாயகர் பெருமானை போற்றி, வீரநாரப்பா போற்றி, குருவே போற்றி.
வணக்கம் அன்பான கும்பராசிகார நேர்களுக்கு பொதுவான ராசி பலன் 1/7/2024 ஜூலை மாத ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இந்த ராசி பலன் என்பது திங்கட்கிழமையில் மாதம் என்பது ஜூலை மாதம் பிறக்கப் போகின்றது. கும்ப ராசிக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் ராசியிலே இருக்கின்றது என்பது சற்று பலம் குறைந்த நிலையாக இருந்தாலும், ஏழரை சனியின் தாக்கத்தில் இருக்கின்ற நிலை இருந்தாலும் ஓரளவிற்கு ராசிநாதனாக இருக்கின்ற முறையிலே தாங்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் கும்பராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. அதையும் மீறி இரண்டாம் இடத்த அதிபதி இங்கே குரு பகவான் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு சுகஸ்தானத்திலே வீடு, வாகனம், வண்டி என்று சொல்லக்கூடிய சொத்து சுகங்களை பற்றி குறிக்கக்கூடிய ஒரு நிரந்தரமான ஸ்திர ராசியிலே இரண்டாம் இடத்ததிபதி தனாதிபதி லாவாதிபதி என்று சொல்லக்கூடிய கும்ப ராசிக்கு அற்புதமான யோகங்களை வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்ததிபதி சந்திரனுடைய நட்சத்திர சாரத்திலே இந்த குரு பகவான் உங்களுடைய சுகஸ்தானத்திலேயே சஞ்சரித்து கும்ப ராசிக்கு எட்டாம் இடத்தையும் கும்ப ராசிக்கு 10ஆம் இடத்தையும் விரயசானத்தையும் குரு பகவானுடைய பார்வை பரிபூர்ணமாக கிடைக்கின்ற இந்த அற்புதமான மாதங்களிலே குரு பகவானுடைய பார்வையும் குரு பகவானுடைய இருப்பும் நல்லதொரு மாற்றங்களை கும்பராசிக்கார நேர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மாதமாக ஜூலை மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. ஜூலை மாதங்களிலே கிரகங்களின் நிலை என்பது கும்பராசிக்கு இரண்டாம் இடத்திலே ராகு பகவானும், மூன்றாம் இடத்திலே செவ்வாய் பகவானும், சந்திரன் பகவான் ருணரோண சத்ருசானாதிபதியும் முயற்சி சாணத்திலே சஞ்சரிக்கின்றதும், செவ்வாய் சந்திரன் சேர்க்கை என்பது இந்த மாத ஆரம்பத்திலே சற்று நல்லதொரு மாற்றங்களையும், நான்காம் இடத்திலே குரு பகவானும், ஐந்தாம் இடத்திலே சூரியன் சுக்கிரன், ஆறாம் இடத்திலே புதன் பகவானும், அஷ்டம ஸ்தானத்திலே கேது பகவானும் வீட்டிலிருந்து உங்களுக்கு இந்த மாதம் என்பது ஜூலை மாதம் பிறக்கப் போகின்றது. ஜூலை மாதங்களிலே இந்த கோச்சார ராசி என்பது மேச ராசியாகவும், லக்கணம் மீனம், நட்சத்திரம் அஸ்வினி 3 என்று சொல்லக்கூடிய திதி கிருஷ்ணபட்ச தசமி திதியிலும் திதி தெய்வம் யமன் துர்க்கையாக வலம் வந்து கரணம் பத்திரை கரணத்திலும் யோகம் சுகர்மம் யோகத்திலும் யோக தேவதை இந்திரனாக வலம் வந்து கும்பராசிக்கார நேர்களுக்கு இந்த ஜூலை மாத ராசி பலன் பரிபூர்ணமாக நல்லதொரு மாற்றங்களையும் அற்புதமான வேலை என்று சொல்லக்கூடிய வேலையை பற்றி சர்வீஸ் ஓரியன்ட் என்று சொல்லக்கூடிய வேலை, தொழில், எதிர்ப்பு, கடன், நோய் அனைத்தும் நல்லதொரு மாற்றங்களையும் இதில் வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதமான பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இந்த மாதம் முழுவதும் ஆறாம் இடத்திலே கடகராசியிலே சஞ்சரிக்கின்றதுனாலே.
அற்புதமான நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக கும்பராசிக்கு பஞ்சமாதிபதி அஷ்டமாதிபதி புதன் பகவான் புத்திகாரகன் என்று சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் 3 6 என்று ஆதிபத்தியத்துக்கு வகித்த புதன் பகவான் புத்திகாரகன் ஆறாம் இடத்திலே இருந்து உங்களுடைய விரயஸ்தானத்திலே பார்க்கின்றதுனாலேயும் அற்புதமான வெளிநாட்டு யோகங்கள் வெளியூர் சென்று வருகின்றதற்கும் படிப்புகளுக்காக கடன் கிடைக்காதவர்களுக்கு கடன் கிடைப்பதற்கும் ஒரு அற்புதமான ஒரு யோகமாக குரு பகவானுடைய பார்வை கும்பராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலே கன்னிராசியிலே விழுகின்றதுனாலே இது ஆறாம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடியதுனாலே கடன் நோய் எதிர்ப்பு அனைத்தும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றதும் கும்பராசிக்கு முயற்சி ஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்றதுனாலே எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயமாக மாறுகின்றதும் சகோதர சகோதரிகளிடம் நல்லதொரு மாற்றங்களையும் சுறுசுறுப்பு வேகம் விவேகம் அனைத்தும் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக கும்பராசிக்கார நேர்களுக்கு இந்த மங்களகரமான ஜூலை மாதம் என்பது திங்கட்கிழமையிலே பிறக்கின்றது. ருணரோண சத்துருசானாதிபதி தாய்க்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய நாளிலே கிழமையிலே இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதமாக கும்பராசிக்கார நேர்களுக்கு கும்பம் என்பதே கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடிய அற்புதமான காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் இடத்தில் அமையப்பெற்ற கும்பராசிக்கார நேர்களுக்கு இந்த ஜூலை மாத ராசி பலன் என்பது வாக்கு ஸ்தானங்கள் இரண்டாம் இடத்திலேயே பாவகிரகமாகிய ராகு பகவான் ஒரு சிறு தடை தாமதம் சற்று கவனம் நிதானமாக எதையும் சிந்தித்து செயல்பட்டால் கண்டிப்பாக நல்லதொரு உயர்வுகளை பெற முடியும். உங்களிடம் இருந்து வருகின்ற வாக்குகளை எதிரி என்று சொல்லக்கூடிய எதிர்த்தரப்பினர் சற்று எதிர்பார்ப்புடன் வம்பு வழக்குகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கின்றது. இரண்டாம் இடத்திலே ராகு பகவான் இருப்பது சற்று வலுவற்ற நிலையாக இருந்தாலும் எதிலுமே சிந்தித்து செயல்பட்டால் அற்புதமான அற்புதமான யோக பலன்களை பெற முடியும். முயற்சி சாணங்கள் என்று சொல்லக்கூடியது முயற்சி சாணத்திலே முயற்சி சாணாதிபதி ஆட்சி பலம் பெற்று செவ்வாய் பகவான் இருக்கின்றதுனாலேயும் ராசிநாதன் சனி பகவான் செவ்வாயை பார்க்கின்ற சற்று பலமிழந்த நிலைமையாக இருந்தாலும் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயமாக மாறுகின்ற இது ஒரு சரராசி, நெருப்பு தீயை போல் இருக்கக்கூடிய ராசி. உங்களுடைய வேகம் விவேகம் அனைத்தும் அற்புதமான ஒரு காற்று ராசியாகவும் இருக்கின்ற காற்றின் வேகத்தை போன்று இருக்கக்கூடியவர்களே கும்பராசியாக இருக்கின்றீர்கள். உங்களுக்கு இந்த முயற்சிகள் அனைத்தும் சகோதர ஸ்தானம் பலம் பெற்று இருக்கின்றதுனாலே சகோதரர்களிடம் சற்று விட்டு கொடுத்து போக வேண்டிய நிலைமையாகவும் முயற்சி சாணத்திலே முயற்சி சாணாதிபதி செவ்வாய் பகவான் இருக்கின்றதுனாலே தேவையில்லாத கோபம் விவேகம் இருந்தாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய அற்புத யோகமாக இந்த ஜூலை மாதம் என்பது கும்பராசிக்கார நேர்களுக்கு பிறக்க போகின்றது. சுகசானத்திலே தனவாக்கு சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு கும்பராசிக்கு குரு பகவான். அந்த குரு பகவான் ஆறாம் இடத்ததிபதி நட்சத்திரத்திலே சந்திரனுடைய சாரத்திலே சஞ்சரித்து அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் சாணம் எதிர்பாராத யோகங்களும் கிடைக்கக்கூடிய இந்த சாணத்தை குரு பகவான் வலுப்பெற்று ஆறாம் இடத்திலே இருக்கின்றதுனாலே அவர் விரயஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே எதிர்பாராத சுப செலவுகள் செய்கின்ற ஒரு யோகமாகவும் சுக நிகழ்வுகள் நடத்துவதற்கு முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கின்ற செவ்வாய் பகவான் பலம் பெற்று இங்கே இருக்கின்றதுனாலும் சற்று பலகீனம் ராசிநாதன் பார்க்கின்ற சனி பார்வை என்பது செவ்வாயின் மேல் விழுகின்றதுனாலேயும் முயற்சிக்கின்ற காரியங்கள் சற்று தடை தாமதம் இருந்தாலும் அனைத்தும் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த ஜூலை மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. சுகஸ்தானம் 4ஆம் இடம் வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்கள் சேரக்கூடிய ஒரு அற்புத யோகமாகவும் இருக்கின்றது. கும்பராசியை பொறுத்தவரை ஜூலை மாத ராசி பலன்களிலே சுகஸ்தானம் வலுவாக இருக்கின்ற அற்புதமான அமைப்பு. முயற்சி சாணங்கள் சற்று பலகீனமாக இருந்தாலும் கூட 2ஆம் இடம் 3ஆம் இடம் என்று 2ஆம் இடம் குடும்ப வாக்குஸ்தானங்கள் சற்று பலகீனமாக ராகு பகவானின் இருக்கின்றதுனாலே கவனம் நிதானமாக இருக்கக்கூடிய மாதமாகவும் கும்பராசியை பொறுத்தவரை 1.5 வருஷம் கிட்டத்தட்ட இந்த ராகு பகவானால் ஒரு சிறு தடை தாமதங்கள் அவமானங்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த ராகு பகவானால் அடையக்கூடிய ஒரு சிறு ஏமாற்றங்கள் கும்பராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. சற்று கவனம் நிதானமாகவும் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் ஜூலை மாதங்கள். ஆனாலும் 2ஆம் இடத்ததிபதி லாபாதிபதி அற்புதமாக சுகஸ்தானத்திலே வீட்டிலிருந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே எந்த பிரச்சனையும் சரியாக வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாகவும் 2ஆம் இடம் பலகீனமாக இருந்தாலும் முயற்சி சாணங்களும் சற்று ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பார்வையில் இருந்து முயற்சிகள் சற்று தடை தாமதத்துக்கு பிறகு அற்புதமான வெற்றி யோகங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. முயற்சி சாணத்திலே முயற்சி சாணாதிபதி வலுப்பெற்று இருந்தாலும் சனி பகவானின் பார்வையினாலே சற்று பலகீனமாக இருந்தாலும் எடுக்கின்ற காரியங்கள் சகோதர சகோதரிகளுடன் ஒரு சிறு விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு நேரமாகவும் இந்த ஜூலை மாதங்களிலே இருக்கின்றது. 4ஆம் இடத்திலே குரு பகவானுடைய இருப்பு என்பது இது சிரராசி நிரந்தரமான இது சுக்கிர பகவானுடைய அழகு நிறைந்த அற்புதமான இந்த சிரராசியிலே நிலங்களை பற்றி குறிக்கக்கூடிய நிரந்தரமான சொத்து சுகங்கள் படிப்பு கல்விகளை பற்றி குறிக்கக்கூடிய அற்புதமான நம்மளுடைய எண்ணுகின்ற ஆசைகளை பற்றி குறிக்கக்கூடிய சுகம் என்று சொல்லக்கூடிய சுகத்தை கொடுக்கக்கூடிய இந்த சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் உங்களுடைய பஞ்சமசானத்திலே சஞ்சரித்து லாபஸ்தானத்தை பார்க்கின்ற கும்பராசிக்கு சூரியன் சுக்கிரன் இரு கிரகங்களின் பார்வை என்பது லாபஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே எதிர்பாராத நல்லதொரு லாபங்கள், மூத்த சகோதரர்களிடம் சகோதரிகளிடம் ஒரு சிறு நல்லதொரு உயர்வுகளையும் அவர்களிடம் ஆசீர்வாதங்களையும் குருமார்களின் குருவின் ஆசீர்வாதங்களையும் பெறக்கூடிய ஒரு சில நல்லதொரு மாற்றங்களை 5ஆம் இடத்திலே சுகாதிபதி பாக்கியாதிபதியும் ஏழாம் இடத்ததிபதியும் சேர்ந்து பஞ்சமசானத்திலே இருக்கின்றதுனாலே பூர்வ புண்ணியசானம் என்று சொல்லக்கூடிய இந்த புதன் பகவானும் ஆறாம் இடத்திலே இருந்தாலும் அவர் வேலை சாணத்திலே இருக்கின்றதுனாலே வேலைகளிலும் நல்லதொரு மாற்றம், பூர்வ புண்ணியங்கள், அற்புதமான யோக பலன், குலதெய்வத்தின் அருள்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறு நல்ல மாற்றமாகவும், இந்த ஜூலை மாதங்களிலே குழந்தைகளின் படிப்பிலே நல்லதொரு ஆர்வமாகவும் குழந்தைகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், நீங்கள் எண்ணுகின்ற சிந்தனை ஐந்தாம் இடம் மனம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய மனது என்று சொல்லக்கூடிய மனதுக்காரகன் ஆறாம் இடத்திலே இருந்து நல்லதொரு வேலை தொழில்களை செய்யக்கூடிய அற்புதமான நேர்த்தியான இந்த ஐந்தாம் இடத்திலே சூரியன் சுக்கிரன் இருப்பது என்பது எதிர்பாராத ஒரு சிலருக்கு வரன் அமையக்கூடிய யோகமாகவும், ஏழாம் இடத்ததிபதி சூரிய பகவான் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு பஞ்சமசானத்திலே இருக்கின்றதுனாலே சூரியன் சுக்கிரன் இருக்கின்ற இந்த அற்புதமான பஞ்சமசானத்திலே அழகான மனைவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகங்களும், கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் கிடைக்கக்கூடிய வரன்கள் கிடைக்கக்கூடியதும், ஐந்தாம் இடத்திலே சுபகிரகமாகிய குரு பகவான் இங்கே இருக்கப்பெற்று இந்த சுக்கிர பகவானும் ஐந்தாம் இடத்திலே ஜூலை 10ஆம் தேதி வரையில் அவர் சுக்கிரன் பகவான் ஐந்தாம் இடத்திலே இருந்து ஆறாம் இடத்துக்கு ஜூலை 10ஆம் தேதிக்கு பிறகு மாறப்போகின்றதும், சூரிய பகவானும் 15 தேதி வரையில் ஜூலை மாதம் இந்த ஐந்தாம் இடத்திலே இருந்து ஆறாம் தேதிக்கு மாறப்போகின்ற, அடுத்து ஜூலை 15 தேதிக்கு பிறகு சூரியன் சுக்கிரன் புதன் மூன்று கிரக சேர்க்கை என்பது ஆறாம் இடத்திலே பலம் பெற்று இருக்கின்றதுனாலே எதிரிகளை வெல்லக்கூடிய அற்புதமான வேலை தொழில்களை பற்றி குறிக்கக்கூடிய எதிர்ப்புகள், நோய், கடன், வம்பு வழக்கு அனைத்தும் நல்லதொரு மாற்றங்களையும் உபரி வருமானங்கள் பெறக்கூடிய, வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கவும், எதிர்ப்புகளை சந்தித்து எதிர்ப்புகளில் இருந்து வெற்றிகளை பெறக்கூடிய, நோய், கடன், வம்பு வழக்குகளில் இருந்து கோர்ட்டு கேசுகளில் இருப்பவர்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் கும்பராசிக்கார நேர்களுக்கு இந்த ஜூலை மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. கும்பராசி என்பது கும்பராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தை விட லவ் மேரேஜ் என்று சொல்லக்கூடிய காதல் திருமணமே அற்புதமான யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி என்பது கும்பராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. அதுவும் கும்பராசி என்றாலே கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோக ராசியில் லாபஸ்தானத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு இந்த ஜூலை மாதங்களிலே நினைக்கின்ற காரியங்கள் அனைத்தும் செவ்வாய் பகவான் எடுக்கின்ற வேகத்திலே போனாலும் சற்று தடை தாமதங்கள், நிதானம், பொறுமையை கடைபிடித்தால் அனைத்தும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. சுகசானம் வலுவாக இருக்கின்றதுனாலையும் பஞ்சமசானத்திலேயும் சுகாதிபதி பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய கலத்திரசான அதிபதி சூரிய பகவான் சுக்கிர பகவான் அமைய பெற்று உங்களுடைய லாபசானத்தை பார்க்கின்றதுனாலே நீங்கள் எண்ணுகின்ற எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறுகின்ற ஒரு அற்புத யோகமாகவும், லாபாதிபதி குரு பகவானும் உங்களுக்கு சுகசானத்திலே இருந்து அவர் அஷ்டமஸ்தானத்தையும் விரயசானத்தையும் பார்க்கின்ற சுபகாரியங்கள் நடத்துவதற்கு அற்புதமான யோகமாகவும் சுப காரியங்களிலே பங்கு பெறுகின்றதற்கும் சுப நிகழ்வுகள் நடத்துவதற்கும் ஒரு சிறு வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்கள் சேரக்கூடிய ஒரு சில யோகங்களும் இங்கே நான்காம் இடத்திலே இருக்கப்பட்ட குரு பகவான் ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத யோகமாகவும், ஆறாம் இடம் பலம் பெற்று இருக்கின்றதுனாலேயும் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகம், வீடு, வாகனம், சொத்து சுகம், படிப்பு என்று சொல்லக்கூடிய விதத்திலே சுகாதிபதி, தனாதிபதி, லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு கும்பராசிக்கு காரகாதிபதியும் ஸ்தானாதிபதியும் இரண்டும் ஒருங்கே இணையப்பெற்று நான்காம் இடத்திலே வலுப்பெற்று உங்களுடைய அஷ்டம ஸ்தானத்திலே இருந்தும் 10ஆம் இடத்தை கும்பராசிக்கு பார்வை செய்கின்ற குரு பகவானுடைய பரிபூர்ணமான இந்த பார்வை என்பது 10ஆம் இடத்திலேயே செவ்வாய் பகவான், குரு பகவான், சனி பகவான் மூன்று கிரகங்களின் பார்வை என்பது உங்களுடைய தொழில் ஸ்தானத்திலே விழுகின்றதுனாலேயும் தொழில் வேலைகள் இந்த ஜூலை மாதங்களிலே கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கக்கூடியதும் வரன் அமையாதவர்களுக்கும் வரன் கிடைக்கக்கூடிய ஒரு சில அற்புதமான யோக பலன்களும் கும்பராசியை பொறுத்தவரையில் ஜூலை மாதம் பிறக்கப் போகின்றது. ஜூலை மாதம் என்பது 1/7/2024 திங்கள் கிழமையில் இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அதுவும் கிருஷ்ணபட்ச திதி, கிருஷ்ணபட்ச பஞ்சமி, கிருஷ்ணபட்ச தசமி திதியிலே 10வது திதியிலே இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. இந்த அற்புதமான வேளையிலே ராசி அதிபதி ஆட்சி வழியிலேயும் முயற்சி சாணாதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி வழியிலே இருக்கின்றதும் நான்காம் இடத்திலே இரண்டாம் இடத்ததிபதி லாபாதிபதி சுகசானத்திலே வீடு வாகன சொத்து சுகம் என்று சொல்லக்கூடிய இந்த சாணத்திலே பலம் பெற்று அஷ்டம சாணம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம், நம்மளுடைய ஆயுள் சாணம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் சாணத்திலே ஆயுள் சாணத்தை குரு பகவான் பார்வை செய்கின்றதும் கேது பகவான் இருக்கின்றதும் அற்புதமான யோகங்களை எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைப்பதற்கும் இதற்கு மேல் அவரவர் பிறப்பு ஜாதகத்தின் வலுவாக இருக்கும் பட்சத்தில் அனைத்தும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு யோகமாகவும் இது பொதுவான ராசி பலனாக இருக்கின்றதுனாலே அவரவர் பிறப்பு ஜாதகத்தை கிரகங்கள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் 6 8 தசாபுத்திகள் இல்லாமல் கேந்திர திரிகோணத்தின் தசாபுத்திகள் நடக்கின்ற பொழுது அற்புதமான யோக பலன்களை இந்த கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு யோகமாகவும் இருக்கின்றது. அவரவர் பிறப்பு ஜாதகத்தை பக்கத்தில் இருக்கும் ஜோதிடரிடம் ஆலோசனை பெற்று அற்புதமான யோக பலன்களை பெற வேண்டும் என்று சொல்கிறேன். அற்புதமான இந்த ஜூலை மாத ராசி பலன் என்பது கும்பராசியை பொறுத்தவரை கும்பராசி என்றாலே கோயிலின் கலசம் என்று பல தடவை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். அதே மாதிரி முயற்சி சாணங்கள் 4ஆம் இடங்கள், 5ஆம் இடம், 6ஆம் இடம், 5 பூர்வ புண்ணிய சாணம் பலம் பெற்று இருக்கிறது. 6ஆம் இடம் வேலை தொழில் கிடைக்காதவர்களுக்கும் இந்த காலகட்டங்களிலே ஜூலை மாதங்களிலே கிரகங்களின் கோச்சார நிலை என்பது புதன், சூரியன், சுக்கிரன் என்பது 15 தேதிக்கு பிறகு 3 கிரக சேர்க்கை பலமாக இருந்து உங்களுடைய விரய சாணத்தை பார்க்கின்றதுனால எதிர்பாராத விரய செலவுகளும் அற்புதமான சுப செலவுகள் நடக்கின்றதும் வெளியூர் வெளிநாடு சென்று வருவதற்கு அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. அதுவும் கும்ப ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தர ராசியிலே சரத்திலே உயர்ந்த உயர்ந்த தரத்தில் இருக்கக்கூடிய தாய்கரகனுடைய ராசியிலே புதன், சூரியன், சுக்கிரன் மூன்று கிரக சேர்க்கையிலிருந்து விரயசானத்தை பார்க்கின்றதுனால வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்றதற்கும் வெளிநாட்டிலிருந்து வருவதற்கும் சுப நிகழ்வுகள் நடத்துவதற்கும் அற்புதமான சுபகாரியங்கள் வெற்றி நடை போடுவதற்கும் செவ்வாயின் இந்த முயற்சி சாணத்திலிருந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கின்றதுனாலையும் இந்த ஆறாம் இடம் என்பது வேலையை பற்றி குறிக்கக்கூடிய செவ்வாயின் பார்வை உங்களுடைய ஆறாம் இடத்திலே விழுகின்றதுனாலே சனியின் 10ஆம் இடத்திலே பார்வை விழுகின்றதுனாலே செவ்வாய் சனி 10ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற இந்த அற்புதமான வேலை தொழில்களிலே அற்புதமான நிரந்தரமான வேலை தொழில் அமையக்கூடிய ஒரு யோகங்களும் கும்பராசிக்கார நேர்களுக்கு ஜூலை மாதங்களிலே பரிபூரணமான நல்லதொரு யோகங்களையும் பெறுகின்றது. ராசியிலே சனி பகவான் இருந்தாலும் சனி பகவான் வாங்கிய நட்சத்திரம் குருவின் நட்சத்திரத்திலே சஞ்சரித்து உங்களுடைய பார்வை என்பது கும்பராசிக்கு 7ஆம் இடத்தையும் கும்பராசிக்கு முயற்சி சாணத்தையும் ராசிநாதன் பார்க்கின்றது, 10ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலையும் அற்புதமான யோக பலன்களையும் கொடுக்கின்றது. சனியின் பார்வை சற்று தடை, தாமதம், ஏமாற்றம் இருந்தாலும் இனி வருகின்ற நாட்களிலே அற்புதமான யோக பலன்களை பெறுகின்ற ஒரு மாதமாக கும்பராசிக்கார நேர்களுக்கு இருக்க போகின்றது. முயற்சி சாணத்திலே முயற்சி சாணாதிபதியும் இருக்கின்றார். இங்கே ருணரோண சத்ரு சாணத்திலே பஞ்சமாதிபதி அமர்ந்து இருக்கின்றார். கலத்திர சாணாதிபதி சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய பஞ்சம சாணத்திலே இருக்கின்றதுனால பூர்வ புண்ணியங்களிலே நல்லதொரு தீராத கடன், தீராத நோய்களும் அற்புதமான யோக பலன்களை பெற்று நல்லதொரு வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு அற்புத யோக மாதமாக ஜூலை மாதம் என்பது கும்பராசிக்காரர்களுக்கு நேர்களுக்கு பரிபூரணமான யோகங்களையும் அற்புதமான நல்லதொரு மாற்றங்களையும் வேலை உயர்வு, குழந்தைகளிடமிருந்து நல்லதொரு மாற்றம், சுப நிகழ்வு நடத்துவதற்கு அற்புதமான ஒரு யோக மாதமாக கும்பராசிக்கார நேர்களுக்கு ஜூலை மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.